आलयं करुणालयं चन्द्रशेखर शरणालयम्।
ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். நாம் ஆழ்வார்களினுடைய பக்தியும் தமிழ் தொண்டும் என்ற வரிசையிலே Thirumangai Azhwarஐ பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? இவர் திருமங்கை என்னும் குறுநிலத்துக்கு மன்னனாக நீலன் என்ற பெயரில் ஆட்சி புரிந்து வந்தார் என்றும், அவர் திருவெள்ளக்குளம் என்ற ஊரில் ஒரு அழகிய பெண்மணி குமுதவல்லி என்பவளை கண்டு அவளை மணக்க விரும்பி தூதுவரை அனுப்பி பின்னர் தானே அவளுடைய வீட்டுக்கும் சென்று பேசுவதற்காக போனார் என்று நாம பார்த்தோம் இல்லையா? இப்ப மேலே தொடரலாம். இந்த வீட்டினுடைய அவள் குமுதாவினுடைய குமுதவல்லியினுடைய வீட்டில் நுழைந்த மன்னனுக்கு தான் ஒரு கோவிலின் உள்ளே நுழைந்தது போல ஒரு உணர்வு எழுந்தது. போன எபிசோட்ல நான் சொல்லியிருந்த மாதிரி குமுதவல்லிக்கும் நீலனுக்கும் உள்ள நுழைஞ்சு என்ன கான்வர்சேஷன் ஆச்சுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? Very interesting. இதை வந்து இந்த கான்வர்சேஷன் ஸ்டைல்லையே கொடுத்தாதான் உங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ண முடியும், உங்க நீங்கள் உணர்வீர்கள் என்று தோணித்து எனக்கு. நானா அதை வந்து விவரிக்காம ஒரு அவளுக்கு நடந்த சம்பாஷணையின் பாணியிலே கொடுத்து கொடுக்கிறேன். இப்போ கேட்கிறீங்களா? நான் வந்து அவ ரெண்டு பேரையும் குமுதவல்லி நீலன்னு மாத்தி மாத்தி சொல்லி அவளோட கான்வர்சேஷனை பத்தி சொல்லின்னு போவேன். ஓகேவா? சரி. குமுதவல்லி, என்ன பாக்குறீங்க? நீலன், இது வீடா கோவிலா? குமுதா, இது இல்ல கோவில். நீலன், அருமை. இருந்தாலும் வாழ வேண்டிய பருவத்திலே இப்படியா ஒரு கோலம்? இந்த கோலம் தேவைதானா? குமுதா, உண்மைதான். வாழ வேண்டிய பருவத்துக்கோ நீடித்து நிலைத்த ஆயுளே கிடையாது. சில ஆண்டுகள் தான் அது நம்மை நம்மை கிழப்பருவத்துக்கு தள்ளிவிடும். அப்போது நாம் இளம் வயதில் அனுபவிக்க முடியாதவற்றையெல்லாம் நினைத்து ஏங்கும். ஆனால் வாழ்க்கை என்பது பிறவி பெருங்கடலை கடக்க உதவும் சிறு தோணியாக ஓடம் போல இறைவன் நமக்கு கொடுத்தது. நீலன், அப்படியானால் இல்வாழ்க்கை என்பது பாபத்தின் விளைவா என்ன? குமுதா, நான் அப்படி சொல்லவில்லையே. இல்வாழ்க்கை இரண்டு இதயங்களினுடைய சங்கமம், ஒன்றுபட்ட வாழ்க்கை நெறியாகும். நீலன், நானும் மறுக்கவில்லை.
என்னை ஏற்க இப்பொழுது உனக்கு ஆட்சேபனை இருக்காது என்று நினைக்கிறேன். ஆட்சேபனை இல்லையே? குமுதா, குணம் மணம் என்று எல்லாமே மாற வேண்டும். வாள் வேல் சூலம் கட்டாரி என்று ஆயுதபாணியாக இருந்த தாங்கள் மாலவனுடைய திலகத்தை ஆயுதமாக தரித்து உங்களுடைய தோற்றம் மாற வேண்டும். நீலன், இப்போதே செய்து காட்டவா? குமுதா, இது வேடம் போடும் நிகழ்வல்ல. வேதம் உள்ளே புகும் புனிதம். இது ஒரு பெரும் செயல். இதற்கு குரு என்ற ஆச்சாரியனுடைய அனுமதி, உபதேசம், வழிகாட்டுதல் அத்தனையும் அவசியம். நீலன், யார் அந்த ஆச்சாரியன் சொல்? இப்போதே சொல்லி நான் திருமங்கைக்கு வரவழைத்து நீ சொல்லும் சம்ஸ்காரங்களை எல்லாம் செய்து விடுகிறேன். குமுதா சிரிக்கிறாள். பிறகு தொடர்கிறாள். குருமார்களை பற்றி நினைக்கும் பொழுதே பணிவு மிக மிக அவசியம். உங்களிடமோ உடனே ராஜகட்டளை அல்லவா பிறக்கிறது. குருமார்கள் நம் கட்டளைக்கு பணிபவர்கள் அல்லர். நாம் தான் அவர்கள் கட்டளைப்படி நடக்க வேண்டும். அதற்கு பணிய வேண்டும். நீலன் அதை கேட்டு சற்றே உறைந்து போனான். ஏன் நிலை குலைந்து போனான் என்றே சொல்லலாம். இப்போது அவனுக்கு அவள் மீது இருந்த காதலை விட அவள் சொன்னதன் பேரில் இருந்த பற்று அதிகரிக்க துவங்கியது. யாரேனும் முன்னால் முடியாது என்றால் நாம் என்ன செய்வோம்? செஞ்சு காட்டுறேனா இல்லையா பார் என்ற வைராக்கியம் வரும் அல்லவா? அதுதான் அவனுக்கு மேற்பட்டது. இனி நேர பேசி நேரத்தை வீணாக்க கூடாது என்று நினைத்தவன் குமுதாவை ஒரு அர்த்த புஷ்டியோடு பார்த்துவிட்டு அங்கே விட்டு நகர்ந்தான். அவன் சென்ற உடனேயே உள்ளே இருந்த வைத்தியர் ஓடி வந்து கலக்கத்தோடு மகளிடம், குமுதா, நீ பேசியது ஒரு மன்னனிடம் என்பதை மறந்து விட்டாயா என்ன? வாழ ஆசைப்பட்டு வந்தவனிடம் ஆண்டிக்கோலம் பூண்டு வா என்று சொல்லாமல் சொல்லி அனுப்பிவிட்டாயே, இது நியாயமா? நடக்கக்கூடிய காரியமா என்று பலவாறாக அங்கலாய்த்தார். மேல இதுக்கு பகவான் அந்த மன்னன் எப்பேற்பட்ட பதிலடி தரப்போறானோ தெரியலையே என்று பயந்தும் இருந்தார்.
குமுதா சொல்கிறாள் அப்பாவிடம், நான் எங்கப்பா பேசினேன்? என்னிடமிருந்து பேசினது அந்த மாலவன் அல்லவா? நான் எங்கே பேசினேன்? வைத்தியர் இதை கேட்டு திகைத்தே போனார். மன்னனோ சொன்ன வாக்கு தப்பாமல் பஞ்சசம்ஸ்காரம் புரிந்து கொள்ள குருவை தேடி புறப்பட்டு விட்டான். ஒப்பிலியப்பன் கோவிலை ஒரு அந்த கோவிலிலே ஒரு வைணவ ஆச்சாரியர் இருப்பதை கேள்விப்பட்டான். உடனே அங்கு பயணப்பட்டான். அங்கே போனான். அவன் போன நேரம் அந்த குரு அங்கிருந்து பயணப்பட்டு திருநறையூர் சென்று விட்டு இருந்தார். அதை கேள்விப்பட்டான். இருந்தாலும் ஒப்பிலியப்பன் சன்னதிக்கு முன்னால் போய் ஒப்பிலியப்பன் முன் நின்று கொண்டான். உயர்ந்த நெடிய பெருமாள். அந்த தோற்றத்திலே, அந்த நெடிய பெருமாளினுடைய தோற்றத்திலே மயங்கியே போனான். அடேங்கப்பா, என்ன ஒரு ஆக்கிருதி என்று வியந்தான். பச்சை கற்பூர வாசம், துளசியினுடைய மணம், அந்த இடத்துல இருந்த அந்த அட்மாஸ்பியர், அந்த மொஹோல்னு சொல்வாளே, அந்த அந்த இங்கிலீஷ் ஹிந்தியில சொல்ல போனா மொஹோல் அப்படிம்பா, இங்கிலீஷ்ல அட்மாஸ்பியர். அந்த அட்மாஸ்பியர் அவனை வந்து கிறுகிறுக்க செய்தது, அவனை மயக்கியது, அவனிடத்தில் பெரும் ரசாயன மாற்றத்தை கொண்டு வந்தது. இப்படி ஒரு அருமையான வழி இருக்கும் பொழுது அதை கண்டு அதை கண்டுகொண்டு அந்த வழியில் நடக்காமல் அதை அனுபவிக்காமல் கத்தி யுத்தம் என்றெல்லாம் வாழ்ந்து விட்டோமே என்று மனதுக்குள்ளே சஞ்சலப்பட்டான். மனம் அப்படியே ஒப்பிலியப்பனுடைய பாதத்தின் திருவடிகளிலே சரண் புகுந்தது. ஏ பெருமாளே, நான் காலத்தை வீணடித்து விட்டேனே என்று அவனுடைய மனம் ஓலமிட்டது. பெருமாளை உற்று நோக்கியபடியே சிரம் முதல் பாதம் பரியந்தம் பார்த்தான். இந்த பரவச அனுபவத்தை நான் இனிமேல் விடப்போவதில்லை என்று மனசிலே சொல்லிக் கொண்டான். இந்த மேனி பல உயிர்களை வாளால் காவு வாங்கியிருக்கிறது. கண்கள் காணக்கூடாதவற்றையெல்லாம் கண்டிருக்கிறது. நாவும் அறுசுவைக்காக அடிமையாகவே இருந்து வாழ்ந்திருக்கிறது. இப்படி ஐம்புலன்களும் அனித்தியத்தில் உழண்டே போயிருந்தன. பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கொண்டு கண்டிப்பாய் உன்னை வந்து அடைவேன் பெருமாளே என்று மானசீகமாய் பெருமாளிடம் பேசிக்கொண்டு அங்கிருந்து விடை பெற்றான். மேலும் அங்கிருந்து அவன் என்ன செஞ்சான், எங்கே போனான், என்ன ஆயிற்று என்பதை நாம் அடுத்த வாரம் பார்க்கலாம். இப்பொழுது வழக்கம் போல ஆன்மீக அதிசயத்துக்கு போய்விடலாம். இப்போ நம்ம நீலனும் விஷயத்தை பார்த்தோமே, அது வந்து ஒரு சரணாகதி பண்றது பகவான்கிட்ட எப்படிங்கிற பாதையில பயணிக்க தொடங்கி இருக்கிறான் அவன். இப்பதான் அதனுடைய அருமையை உணர ஆரம்பிச்சிருக்கிறான் இப்பதான். அதுதானே நம்ம பார்த்தோம். அதை ஒட்டின மாதிரி ஒரு சமாச்சாரம் நம்ம ஆன்மீகம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் இன்னைக்கு.
பராசர பட்டர் ஒரு முறை காட்டுப்பாதையிலே சென்று கொண்டிருந்தார். திடீரென்று ஏதோ ஒரு காட்சி ஒன்று கண்ணுக்கு புலப்பட்டது. அதை கண்டு மயங்கி விழுந்தார் தடால் என்று. நெடுநேரம் ஆகியும் பட்டர் வீடு திரும்பாத காரணத்தினால் அவரை தேடிக்கொண்டு சிஷ்யர்கள் எல்லாம் காட்டுப்பாதையிலே வரத் துவங்கினார்கள். தேடிக்கொண்டு வந்து ஒரு வழியாக மயங்கி கிடந்த அவரை கண்டுபிடித்தார்கள். அவரின் முகத்திலே தண்ணீரை தெளித்து மெல்ல எழுப்பி கைத்தாங்களாக அவரை பிடித்து வீட்டுக்கு அழைத்துச் சென்றார்கள். நன்கு மயக்கம் தெளிய வேண்டிய உபாயங்கள் எல்லாம் செய்தார்கள். பட்டர் நன்கு விழித்து எழுந்ததும் சீடர்கள் காட்டிலே என்ன ஆயிற்று என்று கேட்டனர். நான் ஒரு காட்சியை கண்டேன், அதனால் மயங்கி விழுந்து விட்டேன் என்று சொல்கிறார் பட்டர். என்ன காட்சி என்று பதற்றத்தோடு கேட்டார்கள் சிஷ்யர்கள். உடனே அவர் சொல்லலானார். ஒரு வேடன் ஒரு முயல் குட்டியை பிடித்து சாக்கு பையில் போட்டுக்கொண்டு எடுத்துக்கொண்டு நடக்கலானான். அதை மூட்டை கட்டி கொண்டு போகலானான். அதை கண்ட முயல் குட்டியினுடைய தாய் தாய் முயல் அவனை துரத்தி கொண்டு ஓடிச் சென்று ஓரிடத்திலே அவனை பிடித்து அவனை அடைந்தது. துரத்தி கொண்டு போச்சு, ஓடின் போச்சு. போய் அந்த ஒரு இடத்திலே அவனுடைய பாதத்தை நெருங்கியவுடன் பாதத்தை பிடித்துக் கொண்டது. அது கெஞ்சுவதின் பாணியில் இருந்தே அதன் குட்டியை விடுவிக்க அது அப்படி செய்கிறது என்பது எனக்கு புலப்பட்டது. சிறிது நேரம் இது தொடர்ந்தது. மன்னிக்கணும். வேடன் உன்னுடைய காலை சுற்றி வருவதும் பிறகு அதை கட்டிப்பிடித்துக் கொண்டு முகத்தை அங்கே பதிப்பதுமாக இருந்தது அந்த முயல், தாய் முயல். அதை கண்டு மனம் இறங்கிய வேடன் முயல் குட்டியை சாக்கு மூட்டையிலிருந்து எடுத்து விடு விடுவித்து விட்டான். இந்த காட்சியை தூரத்திலே நின்று பார்த்த நான் மயங்கி விழுந்து விட்டேன். இந்த காட்சியில் மயங்கும் அளவுக்கு என்ன இருக்கிறது என்று சீடர்கள் கேட்டார்கள். சரணாகதியை எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த முயலுக்கு யார் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்? யாராவது சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களா? இல்லை, சரணாகதி செய்பவரை காப்பாற்றியே தீர வேண்டும் என்ற நீதியை அந்த வேடனுக்கு யாரேனும் சொல்லிக் கொடுத்திருக்கார்களோ? அதற்கும் வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அந்த முயல் செய்த சரணாகதியை அங்கீகரித்து, சரணாகதி என்றால் என்னென்றே தெரியாத ஒரு வேடன் முயலுக்கு ஒரு சரணாகதியை இப்படி வழங்கி கருணை காற்றான் என்றால், சரணாகத வச்சல வத்சலனான நம்முடைய பெருமாள், சரணாகத வத்சலன் என்று அழைக்கக்கூடிய நம்முடைய பெருமாள் அவனே கதி என்று உறுதியுடன் அவனுடைய திருவடியை வந்து சரணடைந்தவர் நமக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் செய்வான். இறைவன் நம்மை கைவிடவே மாட்டான், காப்பாற்றியே தீருவான் என்ற உறுதி என் மனதில் உதிக்கவில்லையே என்ற எண்ணமும் ஏக்கமும் விழுந்த க்ஷணமே எனக்கு மயக்கம் வந்து மயங்கி விழுந்து விட்டேன் என்று சொல்கிறார் பட்டர். கேட்டு நின்ற சிஷ்யர்கள் வாயடைத்து போனார்கள். உண்மைதானே? நம்முடைய ஆன்மீகம் நமக்கு சொல்லும் பல தத்துவங்களில் சிறந்தது சரணாகதி தத்துவம் என்று சொல்லி நான் இந்த எபிசோடை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் நீலன் குருவை கண்டுபிடிப்பதில் வெற்றியடைந்தானா, குருவை கண்டுபிடித்தானா, என்ன ஆயிற்று என்பதையும் மற்றும் ஒரு ஆன்மீக அதிசயத்தையும் நாம் பார்க்கலாம். மகா பெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர, ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர.